இப்போ தான் குளிச்சுட்டு வரேன். இந்த ஆத்தா அதுக்குள்ளே என்னை மண்ணு கொண்டாடல வா அப்படிங்குது. முதலே சொல்லியிருந்தா போய் மண் கொண்டு வந்துட்டு நம்ம குளிச்சிருக்கலாமா? பாருங்க, கிராமத்து வாழ்க்கைங்கிறீங்க, எந்நேரம் வந்து ஹாப்பியெல்லாம் இருக்காது. இப்போ பாருங்கள், பேக் கேமரா ஆன் பண்ணுற பாருங்கள்.
ஆமாங்க, கிராமத்து வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் பிடிக்கும் தான். ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் அவங்க அவங்களே செஞ்சுக்குவாங்க மோஸ்ட்லி. ஆனால் எனக்கு கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையில் செய்கிறதுக்கு நான் விருப்பப்பட மாட்டேன். சரி, பாட்டிக்காக செஞ்சேன், செஞ்சு முடித்தாச்சு. அதுக்கப்புறமா நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்துருப்பேன், பால்கோவா வந்து மேக் பண்ணது, சீம்பால் வச்சு ஸ்வீட் வந்து பண்ணது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் இன்றைக்கி திணை லட்டு வந்து கேட்டிருந்தாங்க, அதுதான் எப்படின்னு போட போகிறேன். ஸோ இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்கன்னு. திணையை வந்து என்ன பண்ணுங்கன்னா கழிஞ்சு காய போட்டுருங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தட்டில் ஒரு துணியை போட்டு நம்ம வந்து திணையை காய போட்டுடலாம். காய போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அது உணரணும். வெயிலில் தூக்கி வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்றுனதுக்கப்புறமா அந்த திணையை எடுத்து நம்ம வந்து வறுக்கணும். அப்போ கூட கொஞ்சம் பாசிப்பருப்பு, அப்புறம் நிலக்கடலையும் போட்டுக்கலாம். வறுத்த நிலக்கடலை, பாசிப்பருப்பு, இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நெய்யில் வந்து வறுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் ஒரு டப்பா இங்கே வச்சுருக்கேன்னா, அந்த விக்ஸு டப்பாவில் ஒரு டப்பாவுக்கு தினை எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதில் கால் டப்பா பாசிப்பருப்பும் கையில் ஒரு கை வந்து நிலக்கடலையும் எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்து எடுத்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த கழிஞ்சு காய போட்டு எடுத்து வச்சுருக்க தினையும் வந்து நெய் ஊற்றி நல்லா வறுத்துருங்க. வாசனை வரும் தினை வந்து, அந்த மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்தீங்க. அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் இல்லாமல் ரொம்ப ஹையில் இல்லாமல் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க, இல்லைன்னா பருபருன்னு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அரைக்கும்போது நல்லா பொடியாகி வந்துடும். அது சலிக்க கூட தேவையில்லை, அந்த மாதிரி நல்லா பொடியாகிட்டு இது இதோட சர்க்கரை பாவு தான் காய்ச்சி ஊற்றுவேன் நான் இன்றைக்கி. நான் ஒரு கப் வந்து அந்த ஒரு டப்பாவில் தினை எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு கிலோ தினைனா அதுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போடுங்க, இல்லை முக்கால் கிலோ போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் கழிஞ்சு காய போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் அளவு வந்து கம்மியாகும் அந்த புடச்சி சுத்தம் பண்ணும்போது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது தெரியாமல் தான் சர்க்கரை அதிகமாகிறது எல்லாமே. அதனால் நீங்கள் வந்து நல்லா இப்போ ஒரு கிலோ தினை எடுத்திருக்கோம் அப்படின்னா இப்போ அதில் ஒரு முக்கால் டப்பா அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து மாவெல்லாம் அரைச்சிட்டேன். இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு பெசர் பெசரி விட்டுக்கிறேன், நல்லா மணமாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு ஊற்றிக்கிறேன். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும், சரிங்களா? அதில் நான் ஒரு டப்பா போட்டிருக்கேன், வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கேன். இது வந்து கோயிலுக்கு கொடுக்குற உருண்டைங்கிறதுனால அவங்க ஒயிட் சுகரே கேட்டாங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு செய்கிறீங்கன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதை எல்லாமும் போட்டு கரைச்சி ஊற்றி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.